அந்த அளவுக்கு தண்ணி ஏன்னா வந்து நம்ம ஆரம்ப காலத்துல பார்த்து நம்மளே பார்த்துருக்கோம். வீட்டுல போய் கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கடை அந்த வேர்ல்டுல 3 கோடி லிட்டர் வந்து வெப்பநிலை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரே சீராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உடம்புடைய செயல்பாடு இருக்கு பார்த்தீங்களா, இப்போ வந்து அந்த அது இருக்குல்ல, அது வந்து அதற்கு அது இந்த நீர் வந்து முக்கியமான ஒன்று. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்க அட்வைஸ் பண்ணி குடிச்சீங்க அப்படின்னா நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா இந்த தேவையான ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வராது.
நேம் வந்து சண்முகப்பிரியா. நான் வந்து ஜெயல்ஜிசஸ் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து சென்ட் சேவியர் ஸ்கூலில் வந்து வாட்டரை முக்கியத்துவம் கொடுத்து இங்கே நிறைய exhibition வச்சுருக்காங்க. அதில் அழகழகான பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி இருக்குது. இப்போ எங்கள் வீட்டு கழிவு நீரை கூட நான் வந்து பூமிக்கடியில் சுத்தமாக விடுறங்க எண்ணம் கூட எனக்கு தோணியிருக்கு. நம்ம வந்து கழிவு நீரை வந்து ஆறோட கலக்கும் போது அதை வந்து மனுஷங்க குடிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நிறைய நோய்கள் ஏற்படுது. அதை அவங்க வருங்கால சந்ததிகளுக்கும் நிறைய நோய்கள் ஏற்படுது. இதனால இப்ப இந்த நீர் பற்றாக்குறையினால உலக போர் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம நீரை வந்து சிக்கனமா பயன்படுத்தணும்.
என் பேர் சிந்துகவி. நான் சைல்ட்ஸ் ஸ்கூல்லேருந்து வரேன். இங்கே சென்ட் சேவியர்ஸ் பிஎட் காலேஜில் water the life of the வேர்ல்டுன்னு ஒரு பெயிண்டிங் exhibition போட்டிருக்காங்க. இதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ நம்ம எவ்வளவோ தண்ணியை வேஸ்ட் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணோம்னா வர ஜென்ரேஷனுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். நம்ம நம்மளை எவ்வளோ அன்பு செய்கிறோமோ அதே அளவுக்கு இயற்கை அன்பு செஞ்சோம்னா இயற்கை தர வளங்களை நம்மளும் நல்லா பெறலாம்.
என் பேர் தமிழரசன். 2010லேருந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி இயற்கையை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கேன். இந்த வருஷம் நீர் உலகின் ஜீவன்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஜனவரி 5 சென்னையில் தொடங்கி பிப்ரவரி 27 திருவண்ணாமலையில் முடியுது. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி. முன்னாடி தண்ணி எப்படி இருந்துச்சு, இப்போ திரும்ப திரும்ப தண்ணி எப்படி கெட்டு போச்சு, நிலத்தடி நீராகட்டும், ஆறு, ஏரி, குளம், குட்டைகளாகட்டும் எப்படி வீணா போச்சு, அது திரும்ப அதனால ஏற்படுகிற இழப்புகள், இழப்புகளால மனித சமூகத்துக்கும் விலங்குகளுக்கும் ஏற்படுகிற பிரச்சனைகள், இதை பற்றி விளக்கி சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்கிற காலங்களில் இயற்கையை சேமிக்கணும். குறிப்பா மரம், செடி, கொடி, மலைகளும் நீர்நிலைகள் பாழ்படுத்தாம இருக்கணும். நீர் பிடிப்பு பகுதியில் ஆக்கிரமிப்பு பண்ணாம இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதன் மூலமா இந்த மனித சமூகத்தையும் மற்ற பல்லுயிர்களும் பாதுகாக்கலான்ற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கேன்.